இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஜெய் ஜெகநாத். ଆଜି ହାଇଦ୍ରାବାଦରେ ଫେମସ୍ ଫିଶ୍ ନା ଆପୋଲୋ ଫିଶ୍। ସେ ଫିଶ୍ କେମିତି ମସଲା ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବ, ସେଇଟା ଆମକୁ କେମିତି ସେପ୍ ଦରକାର ସେମିତି ଏ ମାଛ କଟ୍ କରି ପାରିବ, ଟିକେ ବି କଣ୍ଟା ରହିବ ନାହିଁ। இது ஹைதராபாத்தில் ரொம்ப ஃபேமஸான அப்போலோ மீன். நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஏன்னா முள்ளெல்லாம் இல்லாமல் அப்படியே தோல் இல்லாமல் தான் கட் பண்ணி கொடுப்பாங்க பெருசு பெருசாக. நம்ம எந்த ஷேப் வேணுமானாலும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த மீன் தான் என்னோட ஸ்டைலில் ஃப்ரை பண்ண போகிறேன். ଟିକେ ଲେମନ୍ ପକେଇକି, ତାପରେ ଗୋଲମରିଚ ଟିକେ, ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। அந்த மீன் வந்து ரொம்ப கவுச்சி ஸ்மெல்லெல்லாம் இருக்காது, முள்ளே இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மீனோட டேஸ்ட்டும். இங்கே ஹைதராபாத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. கொஞ்சமாக எலுமிச்சை சாறு போட்டுட்டு, மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு, உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும். ஏன்னா லெமனும் மிளகுத்தூளை போனோன்னே மீனோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம், ஜீரக பொடி கொஞ்சம், காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா இருந்து நீங்கள் சிக்கன் 65 மசாலா போட்டு ஃப்ரை பண்ணாலும் பண்ணலாம். நான் வந்து மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். ସେ ଭିତରେ ନା ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ପେଷ୍ଟ ଟିକେ, ଆଉ ମାଛ ଫ୍ରାଏ କରିବ ନା ସେଇଟା ନର୍ମାଲ ତେଲରେ, ରିଫାଇନ୍ ତେଲରେ ଏ ମାଛ ଲମ୍ବା ଲମ୍ବା ରଖିକି ଫ୍ରାଏ କରିପାରିବ। ବଢ଼ିଆ ରହିବ, କ୍ରିସ୍ପି ରହିବ, ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ଏଇଟା ଚିକେନ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଏ ମାଛ ବି ସେମ୍ ରେଟ୍ରେ ମିଳୁଛି, ସେଇଟା ଖାଇବ ତ ବେଶୀ ବଢ଼ିଆ ରହିବ। மீன் வந்து இந்த மீன் வந்து ஒரு கிலோ 480 ரூபாய் இங்கே. நீங்கள் வந்து சிக்கன் நம்ம வாங்குறத விட மீன் வந்து குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லது வேற. ரொம்ப மெலிசாவும் முள்ளெல்லாம் இல்லாமல் இருக்கிறதால பசங்க வந்து ஈஸியாக நல்லாவே சாப்பிடுவாங்க. மசாலால ரெண்டு பக்கமும் வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ண வேணாம், கொஞ்ச நேரத்துக்குள்ளே இதை ஃப்ரை பண்ணிடலாம். ବେଶୀ ଟାଇମ୍ ବି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ ନାହିଁ, ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଫ୍ରାଏ ହେଇଯିବ ଏଇଟା। ସେ କଣ୍ଟା ନାହିଁ ନା, ସେଇଟା ବି ଛୋଟ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ମୁଁ ଦୁଇଟା ସେପ୍ରେ କଟ୍ କରିକି ଫ୍ରାଏ କରୁଛି, ଗୋଟେ ନା ସ୍କୋୟାର ଟାଇପ୍ରେ, ଗୋଟେ ନା ଲମ୍ବା ଲମ୍ବା। ପିଲାମାନଙ୍କୁ କେମିତି ଭଲ ଲାଗିବ ସେମିତି ମାଛ କଟ୍ କରିକି ମୁଁ ଫ୍ରାଏ କରୁଛି, ସେମ୍ ମସଲା ୟୁଜ୍ କରିକି। ଆପଣମାନେ ବି ଏମିତି ଇନକେସ୍ ହାଇଦ୍ରାବାଦ ଆସିବ ନା, ହାଇଦ୍ରାବାଦରେ ରହିବ ଲୋକ ନା, ଏ ମାଛ କିଣିକି ଗୋଟେ ଟାଇମ୍ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ, ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ଓଡ଼ିଆ ଲୋକ ଖାଇବା ପାଇଁ ପଖାଳ ଭାତ ସାଙ୍ଗରେ ଏ ମାଛ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ତରକାରୀ କରିବ ନାହିଁ, ଖାଲି ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ଏ ମାଛ। இந்த மீன் ஃப்ரை பண்ணிட்டு நம்ம ரசம் இல்லைன்னா சாம்பார் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். மீனோடது இந்த மீன் கவுச்சி ஸ்மெல் எதுவுமே வரல. இருந்தாலும் கருவேப்பிலை போட்டிருந்தா பசங்களுக்கு வந்து அந்த எண்ணெயில் வந்து கருவேப்பிலை ஜூஸ் வந்து நல்லா இதுவாகும் போது செம்ம சூப்பராக இருக்கும். பெருசு பெருசாக காம்போடு தான் போட்டிருந்தேன். உங்களுக்கும் இந்த நான் பண்ணுற குக்கிங் ஸ்டைல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.